அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் எழுபத்தி ஒன்பது, நட்பு. குறள் எண் எழுநூற்று எண்பத்தி ஐந்து. புணர்ச்சி பழகுதல் வேண்டா உணர்ச்சிதான் நட்பாம் கிழமை தரும். புணர்ச்சி பழகுதல் வேண்டா உணர்ச்சிதான் நட்பாம் கிழமை தரும். நட்பு கொள்ளுவதற்கு நெடுநாள் தொடர்பும் பழக்கமும் வேண்டியதில்லை. ஒத்த உணர்ச்சியே நட்பு உண்டாவதற்குரிய உரிமையை கொடுக்கும். நட்பு கொள்வதற்கு நெடுநாள் தொடர்பும் பழக்கமும் வேண்டியதில்லை. ஒத்த உணர்ச்சியே நட்பு உண்டாவதற்குரிய உரிமையை கொடுக்கும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.